இப்போ எந்த கையில் என்ன இருக்குன்றால் பனங்கிழங்கு. எல்லாரும் புது ஆண்டுக்கு விதம் விதமாக சமைச்சு சாப்பிடுவினோம். நாங்கள் பனங்கிழங்கு அவிச்சு சாப்பிட போகிறோம். பனங்கிழங்கு என்பது அபூர்வமான விடயம்தான். யாழ்ப்பாணத்தில் இருக்க எப்பொழுதும் கிடைக்கிற ஒரு பொருள் வெளிநாட்டுக்கு வந்தோடனே எங்களுக்கு அது அபூர்வமாக போயிட்டுது. ஆகவே இன்றைக்கு கிடைச்சிருக்குது. நாங்கள் சுட சுட பனங்கிழங்கு அவிச்சு சாப்பிட போகிறோம். இது அவியறது கர நேரம் சென்றது. ஊரில் என்று சொன்னால் விறகு அடுப்பில் போட்டு நிறைய நேரம் அவிய விட்டு எடுப்போம். பெரிய சட்டிக்குள்ள நிறைய போட்டு ஒரு ஒரு ஐம்பது அறுபது பனங்கிழங்கு போட்டு அவிச்செடுப்போம். இது நாலஞ்சு பனங்கிழங்கு அந்த பக்குவமாக கவனமாக அதை அவிச்செடுத்து நாங்கள் நல்லா சுவையாக இருந்தது. வெளிநாட்டில் அது கிடைச்சாலே பெரு பெரிய விடயம்தான். ஊர்லேயே இப்போ கிட்டதோ தெரியாது பனங்கிழங்கு. ஆனால் வெளிநாட்டில் எங்களுக்கு பனங்கிழங்கு கிடைச்சது பெரிய விஷயம். நல்லா இருந்தது பனங்கிழங்கு. நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பிள்ளைகளும் விரும்பி சாப்பிட்டுச்சுன்னா பிள்ளைகளுக்கு தானே பனங்கிழங்கு காட்டணும். நாங்கள் பனங்கிழங்கு புழுக்கொடி எல்லாம் சாப்பிட்டு அழுத்தாக்கள். பிள்ளைகளுக்கு தான் இது காட்டணும். எனக்கு பனங்கிழங்கு பிடிக்கும், ஆனால் பனாட்டு பிடிக்காது. பனைமரத்தில் கிடைக்கிற அத்தனை பொருளும் அற்புதம்தான். பனை ஒரு சிறப்பான ஒரு மரம். அது எல்லா வளங்களும் கொண்ட மரம். இந்த பனை மரத்துல உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்க.